இங்க பாருங்க, இந்த மாதிரி ரொம்பவே சூப்பராகவும் நைஸாகவும் இருக்கு. இதுல நம்ம கிச்சன் செட் செய்யறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க நம்ம இதையே ரெடி பண்ணிக்கலாம், எடுத்துட்டு போயிடலாம் வாங்க.
ஓகே ஹனி, இதுவே எடுத்துக்கலாம். நான் இந்த வாளியில் போய் தண்ணி மொண்டு வந்துடுறேன். நீங்கள் இங்கே இருக்கிற வேலையாக பாருங்கள், ஓகேவா? எப்படியோ ஃபுல்லாக தண்ணி மொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம இதை ஆரம்பிக்க போகிறோம். ரொம்ப நாள் இதை செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தோம்ல. மேரி, இந்தா இதெல்லாம் உனக்கு தான் வரும். எனக்கு சுத்தமாக இந்த கிராஃப்ட் ஐட்டமே வராது. நீயே இந்தா ஸ்டார்ட் பண்ணு. கொஞ்சமாக மண் எடுத்துக்கிட்டு நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டு நல்லா இப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சா நல்லா சூப்பராக ஷேப் வரும். இப்போ நடுவில் நம்ம இப்படி அழுத்தி நம்ம ஓட்டை போட்டோம்னா நமக்கு ஒரு சட்டி மாதிரி ஷேப் கிடச்சிக்கும். இதுக்கப்புறம் இன்னும் நல்லா நம்ம கையால் அழுத்தி அழுத்தி தண்ணி தொட்டு தொட்டு நம்ம ஃபினிஷிங் பண்ணோம்னா, ஏய் இங்கே பார்த்தியா, கரெக்டாக ஷேப் வந்துடுச்சு. அப்படியே நம்ம குழம்பு வைக்கிற சட்டி மாதிரி வந்துடுச்சு பாரு.
மேரி, ரொம்பவே சூப்பரா செஞ்சுட்ட. உனக்கும் நல்லாவே கிராஃப்ட் ஒர்க் வருது. அதுவும் மண்ணுல எப்படி உருண்டை பிடிச்சி எந்த அளவுக்கு எப்படி செய்யறியோ தெரியலையே. உன் கை சூப்பர் கைப்பா.
அடுத்து நான் தோசை சட்டி செய்ய போகிறேன். நம்ம தோசைலாம் ஊற்றுறோம்ல, அது மாதிரி மண்ணிலே தோசை சட்டி செய்ய போகிறேன். எப்படி வருமோன்னு தெரியல, ஆனால் இதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அப்படியே ரவுண்டாக அது செய்யணும், நல்லா ஷைனிங்காக செய்யணும். இது எப்படி வரப்போதோ தெரியல. மேரி, நீ பயப்படாமல் செய். நீ எது செஞ்சாலும் நல்லா வருது அதோட ஃபினிஷிங். இன்னும் தண்ணி தொட்டு தொட்டு நீ இது மாதிரி பண்ணினா உனக்கு அந்த ஃபினிஷிங் ஷைனிங்னும் நல்லா இருக்கும். தோசை எப்படி சொயின்னு ஷைனிங்காக வருது, அது மாதிரி இன்னும் ஷைனிங்காக இருக்கும். இன்னும் அடுத்து இந்த ரெண்டு பக்கமும் நீ பிடி வச்சிட்டீன்னா அந்த தோசை சட்டியும் உனக்கு ஃபினிஷிங்காக வந்துடும். நல்லா தான் செஞ்சுருக்க மேரி, நீ பயப்படாத. எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்க தெரியுமா?
மேரி, சரி தோசை சட்டி செஞ்சுட்ட, அடுத்து தோசை கரண்டி செய்யலையா? அது உனக்கு செய்ய தெரியுமா?
நான் மைண்டில் இமேஜினேஷன் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே அதை வச்சு அப்படியே செய்ய வேண்டியது தான். என்ன இதெல்லாம் செஞ்சுட்டேன், இது செய்ய தெரியாதா? அது குச்சி மாதிரி நீட்டாக ரெடி பண்ணி முன்னாடி ஒரு கரண்டி மாதிரி சப்பையாக ரெடி பண்ணால் தோசை கரண்டி ரெடி ஆகிட போகுது.
மேரி மேரி சூப்பரா செஞ்சிட்டப்பா. நீ எப்படி சொன்னியோ அதே மாதிரியே செஞ்சிட்டியே. ஏய் சூப்பரா இருக்கு. இவ்வளவுதான் தோசை கரண்டி. இந்த தோசை சட்டி மேல வச்சா இன்னும் பர்ஃபெக்ட்டா மேட்ச் ஆகும். ஏய் நீ கொஞ்ச நேரத்துக்குள்ளார நீ 3 கிச்சன் செட் செஞ்சிட்டியே, ரொம்ப சூப்பரா இருக்கு.
அடுத்து என்ன செய்யலாம்? ஏதாவது ஐடியா கொடுங்களேன். அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கீங்க.
மேரி, மாவாட்டுற உரல் செய்ப்பா, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
அடுத்து நான் உரல் செய்ய போகிறேன். இப்போ நம்ம அம்மாலாம் இந்த மாதிரி உரல் ஆட்டுறதே இல்லை, கிரைண்டரில் தானே ஆட்டுறாங்க. ஆனால் நம்ம பாட்டி காலத்துலலாம் இந்த மாதிரி கிரைண்டரில் தான் ஆட்டுவாங்களாம். எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வெளியெலாம் கூட இப்போ போட்டு வச்சுருக்கோம்ல, ஆனால் இதை யூஸே பண்ணுறதில்ல.
எனக்கு கிச்சன் செட்லேயே இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆசையாக இருக்குல்ல. இதில் நம்ம ஏதாவது அரிசி பருப்புலாம் கூட போட்டு ஆட்டலாம். நம்ம இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் அரிசி பருப்பு போட்டு ஆட்டலாம். இப்போ நம்ம செய்கிறதெல்லாம் அந்த காலத்தில் இதில் தான் யூஸ் பண்ணுவாங்க. சட்டி, விறகடுப்பு, இன்னும் இந்த மாதிரி உரல், இந்த மாதிரி பானை நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம்ல பானை, அங்கே பாருங்கள் நம்ம கலர் பண்ணி பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது மாதிரி இதில் தான் யூஸ் பண்ணுவாங்க. மேரி, இப்போ என்னப்பா செஞ்சிட்ருக்க? ஏதோ பாக்ஸ் மாதிரி செஞ்சிட்ருக்க, என்னன்னே தெரியலையே. அஃபீன், வெயிட் பண்ணி பாரேன். இது உங்கள் வீட்டில் இருக்கா இல்லையானே கூட தெரியல. சில பேர்த்து வீட்டில் இப்போல்லாம் இது இருக்க கூட மாட்டேங்குது. இது என்ன தெரியுமா? இதுக்கு பேர் தான் அம்மி. இதில் தான் அந்த காலத்துலலாம் மஞ்சள், இன்னும் நலுங்கு மாவு இதெல்லாம் அரைப்பாங்க. இன்னும் சட்னிலாம் அரைப்பாங்க. இதில் தான் அதிகமாக அப்போ மிக்சியாக யூஸ் பண்ணாங்க. மேரி, எங்கள் வீட்டில் இது இல்லவே இல்லைப்பா. எங்கள் அம்மா இதில் அரைச்சி நான் பார்த்ததே இல்லை. எங்கள் அம்மா எதுவாக இருந்தாலும் மிக்சியில் தான் அரைப்பாங்க, இல்லாட்டி கிரைண்டரில் தான் அரைப்பாங்க. இது மாதிரி நான் அரைச்சி பார்த்ததே இல்லை. இதெல்லாம் புதுசு புதுசாக சொல்கிற மேரி. அஃபீன், எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, இந்த மாதிரி அம்மியில் அரைச்சி சாப்பிட்டா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. மிக்சியில் அரைச்சி வைக்கிறதெல்லாம் இப்போலாம் நல்லாவே இல்லை, ருசியாகவே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் அம்மியில் நாங்கள் அரைச்சி வைப்போம், ரொம்ப ருசியாக இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
மேரி, அடுப்பு மட்டும் செய்றியா? அது மட்டும் செஞ்சுட்டா நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாள் கூட்டாஞ்சோறு மாதிரி விறகடுப்புல இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம சமைக்கலாம், ஆக்கலாம். சரியா? இது இன்னும் அடுப்பு மட்டும் செஞ்சிடுறியா? ஏய், நீ அடுப்பு தான் செஞ்சிட்டு இருக்கியா? நான் சொல்றதுக்கு முன்னாடி நான் அடுப்பு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கியா மேரி? சூப்பர் சூப்பர் மேரி. வா, ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது மாதிரி நான் பார்த்துருக்கேன். இந்த அடுப்பு எங்க பாட்டி ஊருக்கு போனாதான் நான் பார்ப்பேன். எங்க பாட்டி இதுல குச்சி வச்சு நெருப்பு பத்த வச்சு சுடு தண்ணி வச்சு குளிக்க சொல்லி கொடுப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் நம்ம ஹீட்ரு போட்டு தான் குளிக்கிறோம். அதை விட இந்த விறகடுப்புல குளிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அடுப்பு தான் நீ செய்றியா? ஏய், எல்லாமே சூப்பரா இருக்குப்பா.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த அடுப்பு மேலே இந்த சட்டி எடுத்து வச்சு பார்க்குறேன், கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. ஏய், கரெக்டாக தான் இருக்குது, சைஸ் கரெக்டாக இருக்குது, அடுப்புக்கு சட்டி மேட்சாக இருக்குது. நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பாக சமைக்கலாம். மேரி, ரொம்ப thanks. நீ எல்லாமே ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக செஞ்சிருக்கியே. நம்ம இது ஒன்று ஒன்று வெளியில் வாங்க போனால் அதிகமாக ரேட் சொல்லுவாங்க. ஆனால் நீ உன்னோட கையிலேயே சூப்பராக செஞ்சிட்டியே. இப்போ அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியுமா? எங்கே கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
என்ன செய்யற? ஒண்ணுமே கெஸ் பண்ணவே முடியலையே. ஏதோ பாக்ஸ் மாதிரி செஞ்சிருக்க, அவ்வளவுதான். ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. என்னது கட்டலா? கட்டலா செய்யற? மண்ணுல கட்டல் இருக்குமா?
அஃபீன், நான் இன்னும் முழுசாவே செய்யலை. நான் செஞ்சதுக்கப்புறம் பாரு. நான் வேணால் ஒரு குழு கொடுக்கட்டுமா? இப்போ நான் செய்கிறது உள்ளார தான் நம்ம தூங்குவோம், நம்ம சாப்பிடுவோம், நம்ம படிப்போம். என்னன்னு கண்டுபிடி பார்க்கலாம். என்னது, இது உள்ளார தான் தூங்குவோம், சாப்பிடுவோம், குளிப்போம், படிப்போமா? என்னது, வீட்டில் தான் தூங்குவோம், வீட்டில் தான் சாப்பிடுவோம், வீட்டில் தான் படிப்போம், வீட்டில் தான் குளிப்போம். அப்போ நீ வீடு செய்றியா? மண் வீடு செய்றியா? ஏய் சூப்பர் சூப்பர் மேரி. ஆமாம், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட ஆஃபீன். மண் வீடு தான் செய்கிறேன். மண் வீடு செஞ்சு பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ஆசை. அந்த காலத்துலலாம் மண்ணாலே தான் செவுரு கட்டுவாங்க. இப்போ தான் சிமெண்ட்டு செங்கல் வச்சு வீடு கட்டுறாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் இது போல் மண்ணாக தான் செவுரு எழுப்புவாங்க. ஓகே, இது காயிட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம மேலே வந்து கூரை ரெடி பண்ண முடியும். ஏய், இதுவே சூப்பராக வந்திருக்கு. எனக்கு இதுக்கு முன்னாடி நான் செஞ்சதே இல்லை தெரியுமா?
மேரி சூப்பரா அசத்திட்ட. ரொம்பவே சூப்பரா பர்ஃபெக்டா அதே மாதிரியே இருக்கு. இன்னும் மேல கூரை வச்சு இன்னும் கதவுலாம் நம்ம வச்சோம்னா சேம் அந்த மண் வீடு மாதிரியே இருக்கும்பா. ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.